Nandhini பகுதி 15. லாவண்யா வீடு. லாவண்யா அம்மா அழகம்மாவும் தம்பி அபினேஷும் வீட்டில் அமர்ந்து டிவியில் ஏதோ முக்கிய சமையல் குறிப்புகளை பார்த்து கொண்டிருக்க, அம்மா எதுக்குமா தேவையில்லாமல் இதெல்லாம் பார்த்துட்ருக்க? எனக்கு என்ன செஞ்சா தரப்போற? அக்கா கேட்டால் செஞ்சு தருவேன், ரிமோட்டை கொடுமா என்று கேட்டுக்கொண்டிருந்தான் அபினேஷ். இப்போது வீட்டுக்குள்ளே லாவண்யாவும் பிரபாகரும் வந்தார்கள். அம்மா என்று வரும்போதே அழைத்து கொண்டே வந்தாள் லாவண்யா. எங்கம்மா கார்? அம்மா கேட்டாள். கார் பிரியா வீட்டில் இருக்கு. அது பிரபாவை வீட்டில் வந்து விட்டுட்டு போன்னு சொன்னேன்ல, இப்போ தான் உங்கள் அப்பா எனக்கு ஃபோன் அடித்தாரே. என்னம்மா? இல்லை, உனக்கு தான் தெரியும், கார் வாங்கி கொடுத்துருக்கோம்ல, எதுக்கு தேவையில்லாமல் அந்த தம்பியை தொந்தரவு கொடுக்குற? இது யார், நீ சொல்கிறியா அப்பா சொல்கிறாரா? அப்பாவும் சொல்கிறாரு, நானும் சொல்கிறேன், ரெண்டு பேரும் தான். எனக்கு தெரியும், கார் தான் ரிப்பேர், வேற ஒன்றும் இல்லை. நான் ஒன்றும் அப்படி ஒன்றும் தேவையில்லாமல் யாரையும் வேலை வாங்க மாட்டேன். உடனே பிரபாகர், அம்மா நீங்கள் அமைதியாக இருங்க. நீங்கள் எப்படி பேசினாலும் ஜெயிக்க போகிறது என்னவோ உங்கள் பொண்ணு தான். அப்புறம் எதுக்கு தேவையில்லாமல் நீங்கள் பேசிகிட்டு இருக்கீங்க? உண்மைதான் தம்பி. பரவாயில்ல தம்பி, நீங்களும் தான் புரிஞ்சு வச்சிட்டீங்களே. இல்லைம்மா, பொம்பளை புள்ள மனசு கஷ்டப்படக்கூடாது அதானே. ஹலோ, என்ன ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன விமர்சனம் பண்ணுறீங்களா? இப்போ அவளது தம்பி அபினேஷ், ஹலோ அக்கா, விமர்சனம் பண்ணலை, விளம்பரம் பண்ணுறாங்க. டேய் நீ அமைதியாடுறா, நீ வேற. அம்மா அப்பா கிட்ட ஏதோ சொல்லணும்னு சொன்னீங்க, என்னன்னு சொல்லு. நான் ஒன்றும் சொல்லலையே. இல்லைம்மா, கோயில் பூஜை புனஸ்காரம் எல்லாரும் கலந்துக்கணும், பிரபாகர்கிட்ட சொல்லணும்னு சொன்னியே. ஆமாம் ஆமாம் தம்பி, பெரியசாமி கோயில் திருவிழா வருது, அப்பா அம்மா தங்கச்சிலாம் கூட்டிகிட்டு வந்துருப்பா. சரிங்கம்மா. அம்மா அப்புறம் பிரபாவுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க போகிறாங்களாம். அப்படியா தம்பி? இல்லைம்மா, பொண்ணு பார்க்க வான்னு கூப்பிட்ருக்காங்க, வேற ஒன்றும் இல்லை. பொண்ணு பார்க்க வான்னு கூப்பிட்டா வேற என்னம்மா அர்த்தம்? சரிம்மா, அந்த தம்பியும் கல்யாணம் பண்ணிக்கிட்டு போகட்டுமே, என்ன போ, தங்கச்சி வேற ஒருத்தி இருக்கா, தம்பிக்கு ஒருத்தியை கட்டி வச்சா தானே நாளைக்கு தங்கச்சிக்கு மாப்பிள்ளையை பார்க்க முடியும். நான் என்ன சொல்கிறேன், தங்கச்சிக்கு முதல்ல கல்யாணத்தை பண்ணி வச்சுருவோம், அப்புறம் 2 வருஷம் கழித்து பிரபாவுக்கு கல்யாணம். ஏம்மா தங்கச்சி இப்போ சின்ன பிள்ளையா இருப்பாளே. ஆமாம்மா, இப்போ ரொம்ப சின்ன பிள்ளையா இருக்கா. இன்னும் 2 வருஷம் கழித்து காலேஜ் படித்து அப்புறம் ஏதாவது வேலைக்கு போனதுக்கு அப்புறம் தாம்மா கல்யாணம் பண்ணிக்க முடியும். சரி, அப்படின்னா அவள் வேலைக்கு போனால் அடுத்த வருஷம் நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கிங்க. ஏண்டி உனக்கு ஏன் அதுக்கு 4 வருஷம் இருக்குது. அப்படி இல்லைம்மா, ஒரு வீட்டுக்கு பொண்ணு வரும்பொழுது அந்த வீட்டில் கல்யாணம் பண்ணிக்கிற வயசில் இருக்கக்கூடிய பொண்ணு இருந்தால் அவ்வளோ நல்லா இருக்காது இல்லையா? ஏய், அவள் சின்ன பொண்ணு தானே. இல்லைம்மா, உனக்கு சொன்னால் புரியாது. இவர் பொண்டாட்டி கூட சந்தோஷமாக இருக்கிறத பார்க்கும்போது அந்த பொண்ணுக்கு கஷ்டமாக இருக்காதா? என்னடி ஏதேதோ பேசுகிற? ஒரு வகையில் நீ சொல்கிறதும் உண்மைதான். அப்படின்னா இப்போது கொடுக்குறேன்னு சொல்கிற பொண்ணை காத்திருக்க சொல்ல முடியுமா? நாளைக்கு பொண்ணு யார் கொடுப்பா இவருக்கு? ஏ அதெல்லாம் நான் நீனு போட்டி போட்டு பொண்ணு கொடுக்கறதுக்கு வருவாங்க, இவருக்கு என்னடி குறைச்சல்? குறைச்சலுக்கு ஒன்றும் இல்லைம்மா, வருஷம் ஆகிடுமே, அதுக்காக சொல்கிறேன். அம்மா, இதைத்தான் எங்கள் அம்மாவும் சொன்னாங்க, நீங்களும் அதையே சொல்கிறீங்களே. முதல்ல 2 பேருக்கும் காஃபி கொண்டா.
அம்மா இதற்கிடையில் இருவருக்கும் காஃபி கொண்டு வருவதற்காக அடுப்படி சென்றாள். அப்பொழுது லாவண்யாவும் அழகம்மாவுடன் கிச்சன் சென்றாள். கிச்சன் சென்றவள் அம்மாவிடம், அம்மா பிரபாகர் உனக்கு பிடிச்சிருக்கா? எதுக்குடி கேட்குற? பிடிச்சிருக்கிறதால தானே அப்பா வேலை கொடுத்துருக்காரு. ஐயோ அதை கேட்கல, வேறு விஷயத்துக்காக கேட்குறேன். புரியலை, தெளிவாக சொல்லு. இல்லை, பிரபாகரை நான் கல்யாணம் பண்ணிக்கலாமே அப்படின்னு நினைக்கிறேன். ஏய் என்னடி சொல்கிற? அவனை தான் உனக்கு பிடிக்காதே. ரெண்டாவது இது சரி வராது லாவண்யா. ஏம்மா, வசதி அந்தஸ்து காசு பணம் நம்ம வீட்டில் இருக்க அவங்க வீட்டில் இல்லைன்னு நினைக்கிறியா? ஏய் அப்படின்னு நீ நினைப்படி, அதுதான் எனக்கு பயம். என்னம்மா சொல்கிற? ஆமாம் லாவண்யா, ஏதாவது திடீர்னு ஒரு சூழல் வருதுன்னு வச்சுக்கேன், முதல்ல நீ அதை சொல்லி காட்டிடுவ. அது மாதிரியான ஆள் நீ. அந்த புள்ள வாழ்க்கை அப்புறம் என்ன ஆகும்னு யோசிச்சியா? என்னம்மா என்னை பற்றி இவ்வளோ மட்டமாக யோசிக்கிற? இல்லை லாவண்யா, உனக்கு கஷ்டம் தெரியாது. நாளைக்கு அவங்க அப்பாவும் அம்மாவும் அவங்க தங்கச்சியோ இந்த வீட்டுக்கு வரும்பொழுது நீ அவங்கள அங்குல அங்குலமாக கவனிப்ப. அவங்களுக்கு இது அசிங்கமாக போயிடாதா? ஏதோ திருவிழாவுக்கு கூப்பிட்றோம், ஃபேமிலியோடு வந்து 2 நாள் தங்கி இருந்துட்டு போகட்டும். வாழ்க்கைங்கிறது அப்படி இல்லடி. இல்லைம்மா, நான் முடிவெடுத்துட்டேன், அதனால் சொல்கிறேன். சரி, நீ முடிவெடுத்தது அந்த தம்பிக்கு தெரியுமா? தெரியாது. ஏண்டி, முதல்ல அந்த தம்பிக்கு சொல்லு. இதை சொல்கிறதுக்கு தான் நான் அவரை உங்ககிட்ட கூட்டிகிட்டு வந்தேன். நீ இவ்வளவு பேசுறியே, நீ சொல்ல வேண்டியதானே? அதை என்னால் பேச முடியல, அதனால தானே உங்ககிட்ட கூட்டிகிட்டு வந்திருக்க. நீ பேசு. ஒருவேளை அந்த தம்பிக்கு பிடிக்கலன்னா என்னம்மா செய்வேன்? அதை அப்புறம் பார்த்துக்கலாம். இல்லை, 2 பேரும் சமையல் அறையில் பேசி கொண்டிருந்தனர். வெளியே பிரபாகர் அபினேஷிடம் பேசி கொண்டிருந்தான். அபினேஷுக்கு ஏதோ கம்ப்யூட்டர் ப்ரோக்ராம் பற்றி சொல்லிக் கொண்டிருந்தான். அழகம்மா மகள் லாவண்யாவிடம், லாவண்யா, நான் உனக்கு ஒரு விஷயம் சொல்கிறேன், கொஞ்சம் கவனமாக கேள. 2 மாதம் டைம் எடுத்துக்க. அந்த தம்பிக்கு உன்னை பிடிக்கிற மாதிரி நடந்துக்க. முதல்ல முதலாளிங்கிற அந்த கர்வத்திலேருந்து கொஞ்சம் கீழே இறங்கிடுமா. சரி, உனக்காக 2 மாதம் வெயிட் பண்ணுறேன். அப்போது 2 மாதம் கழித்து தான் நீ அவங்ககிட்ட பேச போறியா? இல்லைம்மா, அவங்க அம்மா அப்பா வராங்க இல்லையா, அவங்க அம்மா கிட்டே நான் பேசுகிறேன், சரியா? ஓகே, அவங்க அம்மா கிட்டே பேசுகிறேன்னா சரி. அப்போ ஒன்று செய், இப்போவே பால் பாயசம் தயார் பண்ணு. சரிம்மா, இப்போ தயார் பண்ணுறேன். இல்லை இல்லை வேண்டாம், நானே தயார் பண்ணுறேன். உனக்கு செய்ய தெரியுமாடி? தெரியும். தெரியாட்டியும் கூட யூடியூப் பார்த்து ஏதாவது செஞ்சு கொண்டு வரேன். நீ பிரபாகர்கிட்ட பேசிட்டே இரு. அழகம்மாள் ஹாலுக்கு காஃபியுடன் வந்தாள். லாவண்யா தனக்கு தெரிந்த ஒரு பால் பாயசத்தை தயார் செய்து கொண்டிருந்தாள். என்னம்மா லாவண்யா அடுப்படியில் என்ன செய்கிறாங்க? அவள் பால் பாயசம் தயார் பண்ணுறாப்பா. அம்மா, பாயசம் நீங்கள் போட வேண்டியது தானே? இல்லைப்பா, அவளே செஞ்சு உனக்கு தரணும்னு ஆசைப்பட்றா. நல்லா இருந்தாலும் இல்லாட்டி நல்லா இருக்குன்னு சொல்லிடுப்பா, ப்ளீஸ்ப்பா. அழகம்மாள் சொல்ல பிரபாகர் சரி என்று தலையாட்டிவிட்டு லாவண்யாவின் சமீபத்திய நடவடிக்கைகளை நினைத்து யோசிக்க ஆரம்பித்தான். அதே நேரம் சமையலறையில் லாவண்யாவும் யோசித்துக் கொண்டிருந்தாள். சற்றேறக்குறைய அதே நேரத்தில் புவனேஸ்வரி அபார்ட்மெண்ட்டில் Nandhini என்ற ஜீவன் மனக்கலக்கத்துடன் அமர்ந்திருந்தது. அருகில் உமாமகேஸ்வரி ஆறுதல் அவளது கையை பற்றி கொண்டிருந்தாள். நிலா காணும் நேரம் தொடரும். பகுதி 16.